Hi friends, welcome back to our channel. ஒரு ரெசிபி வீடியோ பார்க்கலாம் வாங்க. இதை வந்து உப்பு உருண்டைன்னு சொல்லலாம், கார கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேவா? இப்போ வந்து ஒரு எண்ணெய் சட்டியில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிட்டு தென் வந்து கடுகு, அப்புறம் வந்து ஒரு நல்ல பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் 2 பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை 2லேருந்து 3 கொத்து போட்டிருக்கேன். போட்டு அதை உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு இதே வந்து இதில் வந்து இறால் சேர்த்தும் செய்வாங்க. இப்போ தம்பிலாம் வந்து சீ ஃபுட்லாம் சாப்பிட மாட்டானுங்கிறதுனால பெருசாகவே செஞ்சு இப்போ வந்து சீக்கிரமாக நம்ம உடனே பண்ணுறங்கிறதுனால தண்ணி இதிலேயே ஊற்றிக்கிறோம் ஆறுறதுக்காக. இப்போ வந்து இதை நம்ம தனியாக கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாவில் கூட இந்த வதக்குறதை கூட போடலாம். இப்போ வந்து அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து 2 கப் மாதிரி அதை வந்து ரவா பதத்தில் உள்ள வந்து அரிசி மாவு இருக்குல்ல, பச்சரிசி மாவு, அதை வந்து நல்லா வந்து கழுவி காய வச்சு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதை பினஞ்சி கொஞ்சோண்டு தேங்காய் துவைக்கணும். ஒரு 10 நிமிஷம் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுடணும். கொஞ்சம் இருக்குன்னா போன மாதிரி இருக்கும். அப்புறம் லேசாக தண்ணி தெளித்து நமக்கு தேவையான ஷேப்பில் ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் வந்து இந்த பிடி கொழுக்கட்டை பண்ணுவாங்கள்ல, அந்த ஷேப்பில் பண்ணி வைக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. இந்த மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு குக்கரில் வந்து ஒன் பை ஒன்னாக அதை அடுக்கி ஒரு 5லேருந்து 7 மினிட்ஸ் வரைக்கும் அவிச்சா போதும். ஏன்னா வந்து சின்னதாக தானே இருக்குது, அதனால் சீக்கிரமாக வெந்துங்கிறதுனால அதை செஞ்சு இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தேவையானது கார சட்னி இருக்குல்ல, அதை வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். இப்போ வெந்துருச்சு. வெந்தோடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு தென் வந்து கார சட்னியோட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லையா பரவாயில்ல, சும்மாவும் சாப்பிடலாம், நம்ம விருப்பம்தான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் vlogல இந்த ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.